எம்சே மரிகோம், சண்டைதான் என் சொந்த மொழி. புதிதாய் பிறந்த பெண் குழந்தை. மணிப்பூர் மாநிலத்தில் பிறந்த மரிகோம் ஒரு மிக சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவரது பெற்றோர் ஜின்ஸ் தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள். வளர்ந்தது இடைவெளி நிறைந்த ஒரு கிராமத்தில், எலும்புகள் தெரியும்படி உழைத்த நாட்கள். மரிகோமை பற்றி கிராமத்தில் யாரும் எதிர்பார்த்தது ஒன்றுமே இல்லை. பசங்களை விட்டுட்டு பொம்பளையும் பாக்ஸிங் கத்துக்கிறாளா என்றனர். ஆனால் மரிகோம் கேட்டதில்லை, பதில் கூறவும் தேவைப்படவில்லை. அவளது கையால் கூற வேண்டியது இருந்தது. ஒரு பஞ்ச். பாக்ஸிங் ஆரம்பம், ரகசிய பயிற்சி. மணிப்பூரில் உள்ள ஒரு பாக்ஸிங் துறை மையத்தில் மரிகோம் ரகசியமாக பாக்ஸிங் பயிற்சி எடுத்து வந்தார். தாய் தந்தையிடம் சொல்லாமல் காலை வேளைகளில் பயிற்சி. தாய் கூறினார், பாக்ஸிங் பண்ணுனா முகம் அழகு போயிடும். மாப்பிள்ளை யாரு? அவர் பதில் கூறவில்லை. காரணம், அவளுக்கு முக அழகு வேண்டாம், முகம் உயர்ந்து நிற்க வேண்டும். அரங்கம் அடையும் அர்ப்பணிப்பு. இரண்டாயிரம் ஆம் ஆண்டு மரி கோம் பிரதமர் கோப்பை வென்றபோது தான் பத்திரிகையில் பெயர் வந்தது. அவரது பெற்றோர்கள் அதை கண்டுபிடித்து கடிதம் எழுதினார்கள். நீ ஏன் இதுவரை மறைத்து வைத்தாய்? அந்த நாள் முதல் மரிகோம் தாயும் தாயகத்தின் தூதருமானார். சாதனைகளின் தொடக்கம் உலகமே பார்க்க ஆரம்பித்தது. முதலாவது Women's World Amateur Boxing Championship வெற்றி. அடுத்து வந்த ஆறு முறைகள் வேர்ல்ட் சாம்பியன். ஐந்தாவது முறையாக வென்ற போது பெயர் மேகநாட்சல் மேரி. லண்டன் ஒலிம்பிக்ஸ் டான் தௌசண்ட் பன்னெண்டு வெள்ளி பதக்கம். டாடா நான் ஆசியன் கேம்ஸ் வெள்ளி. டூ தௌசண்ட் நைன் டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் போட்டியிட்டார். இவள் வாழ்க்கை முடிந்தது. ஆனால் அதே மரிகோம் இரட்டை குழந்தைகள் பெற்ற பிறகும் மீண்டும் அரங்கில் களமிறங்கினார். மணித்திரைகளில் பெண் வந்ததும் தன்னம்பிக்கை பறக்கணும் என்ற எண்ணத்தை வீழ்த்தினார். மனித நேயம் மரிகோமின் மற்றொரு முகம். தனது கிராமத்தில் மாணவர்களுக்கு இலவச தாய் பாக்ஸிங் பயிற்சி மையம் தொடங்கினார். நூற்று மேற்பட்ட மாணவிகள் பயிற்சி பெறுகின்றனர். கேர்ள்ஸ் சேஃப்டி அவேர்னஸ் கேம்பெயின்ஸில் முன்னிலை வகிக்கிறார். நடிகையாக இல்லை என்றாலும் பிரியங்கா சோப்ரா நடிப்பில் மேரி காம் என்ற படத்தில் அவரை உலகம் அறிந்தது. அவருடைய விருதுகள் பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், அர்ஜுனா விருது, ராஜீவ் காந்தி கேல் ரத்னா, இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் நியமிக்கப்பட்ட முதல் பெண். மரிகோம் கூறும் வார்த்தைகள்: நான் பெண்கள் வலுவற்றவர்கள் என்பதற்கு சான்றல்ல, நான் பெண்கள் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கான சான்றாக இருக்கிறேன். முடிவுரை. மரிகோம் நமக்கு சொல்லும் உண்மை: நீங்கள் பெண் என்பதாலோ ஏழை என்பதாலோ தாய்மையால் ஒதுக்கப்பட முடியாது. நீங்கள் உங்களை நம்பினால் உலகமே உங்களை மதிக்கும். முகத்தில் அழகு இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்கள் உளரணையில் ஒளி இருந்தால் உலகம் உங்களை காணும்.